ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசுல யோகம் அல்லது எந்த கிரகத்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே கும்ப ராசி எந்த இடத்துக்கு போனால் கூட அமைதியான வகையில் செயல்பட்டு மிகுதியான ஒரு அமைப்புகளை தேடக்கூடிய பாக்கியம் கும்பராசிக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஒரு குடும்பத்தில் வந்து முதல் பிள்ளையாக இருந்தாலும் கடைக்குட்டியாக இருந்தாலும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தகுதி இந்த கும்பராசிக்கு இயல்பாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி கும்ப ராசி அல்லது கும்ப லக்கணத்தை சேர்ந்த உங்களுக்கு இவ்வளவு வயசாயும் நல்லது நடக்கலை, எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும் நல்ல ஜாதகம்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கலை அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக கும்ப ராசியை சேர்ந்த உங்களுக்கு அல்லது கும்ப லக்கணத்தை சேர்ந்த உங்களுக்கு குரு பகவானுடைய திஷா வரக்கூடிய காலங்களில், அதாவது குரு பகவானுடைய திஷா அப்படிங்கிறது வந்து பதினாறு வருஷம். அந்த பதினாறு வருட காலங்களில் வந்து மிகப்பெரிய மேன்மையான செல்வங்களை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான நன்மைகளை மென்மையாக கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த குரு பகவானுக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எந்த வயசுல என்ன கிடைக்கணுமோ அது வந்து அச்சு பிசகாமல் தடங்கள் இல்லாமல் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை, தடுமாற்றம் இல்லாத தன வரவுகளை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். ஒருவர் கும்ப ராசியாகவோ அல்லது கும்ப லக்கணமாகவோ இருந்தார்னு வைங்களே, அவருடைய வாழ்க்கையில அவருடைய ஜாதகப்படி குரு பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்களில் மொத்த குடும்பத்துக்கும் மிகப்பெரிய அளவில் சொத்து சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி புத்திரர் வகையில வந்து நல்ல நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய, பெண் பிள்ளையாகவே இருந்தால் கூட அந்த பிள்ளைகள் மூலமாக மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய, பண வரவு கிடைக்கக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி உங்களுடைய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையும் யதார்த்தமாக நல்கக்கூடிய பாக்கியம் இந்த குரு பகவானுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஒரு சில குடும்பங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெத்தவங்க தன்னுடைய வாழ்க்கையில சாதிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை தன்னுடைய பிள்ளைகள் மூலமாக சாதிச்சு காட்டக்கூடிய, தன்னுடைய காலமெல்லாம் சோதனை காலமாக போனால் கூட, வேதனை காலங்களாக இருந்தால் கூட, தன்னுடைய மகன் மகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக, தன்னுடைய பிள்ளைகள் மூலமாக கண்டிப்பாக சோதனை காலங்களை எல்லாம் தகர்த்தெறிந்து மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய சாமர்த்தியத்தை இந்த குரு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ஒரு சில குடும்பங்களில் சின்ன கஷ்டம் வந்தாலே சொல்லுவாங்க இல்லையா, அந்த குடும்பம் அவ்வளவுதான், இனிமேல் மேலுக்கு வராது அப்படின்னு சொந்த பந்தங்களே உங்களை சோர்ந்து போகிற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி சோர்ந்து போன மாதிரி பேசுகிற சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை வறட்சி இல்லாமல் கொடுக்கக்கூடிய புரட்சிகரமான அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி கும்ப ராசி கும்ப லக்கணத்தை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிர பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிறது சந்தோஷமான அமைப்பில் வந்து சாதகமான அமைப்பில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே சொத்து அப்படிங்கிறது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம், செல்வம் அப்படிங்கிறது முயற்சி எடுத்து நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். ஆனால் எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்களை சுகமாக அனுபவிக்கணும் இல்லையா? அந்த சுகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை யாரு தருவாங்க? இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான் கொடுக்க முடியும். கடைசி காலத்தில் தன்னுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் நல்லபடியாக இருந்துன்னு வைங்களே, அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி கடைசியான காலத்தில் கட்டில படுக்கக்கூடிய காலத்தில் கூட கௌரவத்தை விட்டு கொடுக்காத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான சிறப்பு. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.